அண்ணே என்ன போறீங்க?
என்னடா இருக்க இருக்க ரொம்ப சுருங்குது. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன், சுத்தி போல சங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன், காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்,
காவலுக்கு சோறு கட்டி தான் கொடுப்பான்.
ஊருக்குள்ளாந்தாவ காத்து உசுர போல தான் நடப்பான்,
ஊருக்குள்ள காவலுக்கு உசுர கூட தான் எடுப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்,
சிங்கரசா கம்படுத்தா சிங்கம் புலி தான் இருக்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனடங்கும்,
காலுபட்ட பழமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். அடரட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். பாட்டை போய் படத்தில் பார்த்துட்டு வாங்கடா. நீர்மலை அடியே அடிக்கிறாங்க இந்த பாட்டு. அப்படியா பாட்டாரு?
Damn it.
இதில் இவர் மயிறு முழு பாட்டு தேவா பாட்டாக பாடிக்கிட்டார் இவர். தேவா இசையமைப்பில்லாண்ட எட்டுப்பட்டி ராஜாடா
அந்த பாட்டு கேட்டதே இல்லைண்ணே, நான் தப்பிச்சிட்டேன்.
பஜனடியாக அடிச்சு. சரி விடு, நல்லா தான் இருந்துச்சு. வெரைட்டிஸ் பண்ணுறீங்களே அதுலேயும் ரெஃபர் பண்ண
என்னத்த
இருக்கிறதுக்கு என்னடா மண்புழு உள்ளவன மாதிரி கூட்டம் சுருங்குது.
அண்ணே குழுவாளிக்கு
அந்த செட்டுக்குள்ளே உட்காந்துருக்க பொம்பளையை மட்டும் எழுந்திரிச்சு போக மாட்டீங்களா? இத்தனி வாடை அடிக்காதே.
மச்சான், என் தங்கச்சி குழுவாளி நல்லா இருக்கா?
என்ன மச்சான்?
என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்துருச்சா? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா மச்சான்?
10
என்ன மச்சான் குழுவாளி நல்லா இருக்குல்ல?
டாக்டர் 10 மாசத்துல தான் பிறக்கும்னு சொல்லியிருந்தார். அதுக்கு ரத்தம் குறைவாக இருந்ததுனால 6-7 மாதத்துலேயே பிறந்துருச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
அது பிரசவ வார்டுலேயே என்னமோ எலி மாதிரி இருந்து வயிற்றுக்குலேருந்து ஓடி இருக்கு. டாக்டர் சங்கு அறுத்துக்கிட்டு செத்து போனேன். மூடுறா என்ன மயனே.
வளகாப்பு கோயிலில் வச்சுக்கலாம் வீட்டில் வச்சுக்கலாம் மச்சான்.
சுடுகாட்டில் வச்சேன். எரிஞ்சவனே கங்கு விட்டு வந்தார் ஒரு சாமியார். அவர் சூப்பர் சிங்கர் போக வேண்டியது 3 ஓட்டில் தோற்று போனார். அருமையாக வேஷம் போட்டு ஒரு கதை சொன்னார். பிறக்கிற குழந்தை தகப்பன் செத்து போயிடுவார், 6 மாதம் ஆச்சான். பிள்ளையும் தாயி தகப்பையும் அப்படியே இருந்தாங்களாம். திருப்பி பார்த்ததுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் தாண்டா அவனுக்கு அப்பேன்டானா. என்னத்தை சொல்ல, அதுதான் இந்த வாடை காற்று அடிக்குது.
என்னத்த
என்னத்தை கருத்துக்கள். ஏத்தாய் ஊர் தெரியாமல் வந்துட்டியா? எப்போ பார்த்தாலும் பயந்த ஓலாறு மாதிரி எந்திரிக்கிற போகிற. எங்கள் ஆத்தா எந்த ஊர்னே தெரியலையா. ஆத்தா போத்தா போ, 100 நாள் வேலை அதை துவங்கிருச்சான், அட்டையை பதிஞ்சிட்டு வா. கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா? சாமி என்றால் நான் பணிந்து விடுவேன்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே. இவன் ஏதுமாறி யாரடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
அன்பை வைத்து நாவிலே நஞ்சை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே. தம்பி யாரு?
நல்லா சொரக்கூடு மாதிரி இருந்துக்கிட்டு அது பாட்டு முகரையும். ஏ
யாருன்னு கேட்டா பதில சொல்லியானா சோழ குழு அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிற யார் நீ?
சாமியார் அடிச்சேன்னா திருகிக்கிட்டு கம்பு கூட்டாத்து புரியா பார்த்து.
யாருங்கிற நீங்க யாரியா?
யாரும் தெரியாமத்தே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேணா முத்து போட்டு சொல்லு.
ஏன் நீ யாருன்னு கேட்கிற?
நான் யாருன்னு கேட்கும் போதே பூச்சொண்டு மையனை அவன் கதிரேச மையன் வெட்டினது.
ஓ பூச்செண்டா.
அதான் செட்டை மேலே கிளம்பிட்டேன். அப்படி வெட்டும் போதே வேல்சாமி மையன் ஊட விழுந்து வெதற கடிச்சது.
தம்பி
தம்பி கடிக்கல, அவன் அண்ணன்.
இல்லையா, நீங்க யாருன்னு கேட்டேன் உங்களை.
நான் யாருன்னு கேட்க போய்தான் மருத்துவ வச்சுக்கு பிள்ளை வறந்தது. மருத்துவ வச்சுக்கு பிள்ளை வரக்கும் போதே அம்மா 2வது மாதம் ஆனது. உன்னை லூஸ் ஆக்காமல் போக மாட்டேன், சாக்கவே இல்லை அண்ணே.
நீங்க தம்பி, நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
நான் யாருன்னு கேட்க போய் தான் பொடி போட்டு தான் நல்ல கண்ணை வெட்டினது.
என்ன பேச்சுவார்த்தையே சரி கிடையாது. என்ன வெட்டுறேன் குத்துறேன் அதை இதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஏய் வெட்டுறோம்னா என்ன வெட்டினேன்னு கேட்கணும்ல.
என்ன வெட்டின?
பனங்கிழங்கு வெட்டி தோண்டினாங்க, வரப்பு வெட்டினாங்க, பாமடையை வெட்டி அடைச்சாங்க. ஏன் அழுகிற மகாலிங்க?
நான் எதுக்கு அழுக போறேன்?
ஒன்றும் பண்ண மாட்டேன், பயப்படாத.
அழுகிறாங்களா?
இது இருமலுக்கான மாத்திரை தான்.
எது எது இருமலுக்குள்ள மாத்திரை?
ஒன்றும் பண்ண மாட்டேன். என்னைய கேட்குறீங்களே, நீங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்ன கிரு இருக்கு,
என்ன என்ன கிறுக்கக்கா?
என்ன கிரு மாடு இருக்குன்ட்டேன்.
என்ன கிருமாடா?
என்ன இது
என்ன விஷயமாக வந்திருக்கீங்க?
வசனம் மறந்துட்டேன் மகாலிங்க.
அப்படி யார் யாரை பத்திர கேட்கிற?
சரி ஏயா சரி
அடே, என் பெயருடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷி.
சரி, பச்சரிசி எம்பிட்டு வாங்க.
பச்சரிசியா?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி. தமம் செய்யக்கூடியவன், கூடு விட்டு கூடு வாயக்கவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன், ஆகை வாக்கு வரக்கூடியவன் நான்.
நாங்க வீடு விட்டு வீடு வாயுவோம்.
எங்க அண்ணன் தான்.
நீனே ஒரு அரை லூசு, அதோட இது முக்கால் லூசார் தெரியுது.
இன்னைக்கு அரை மாத்திரை சேர்த்து போட்டாப்புல. அதே
தம்பி, என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
அண்ணன் என்னுடைய பேரை மயிரை புடுங்கினவ.
டாய் ஏண்டா என்னடா பேச்சு அதெல்லாம்?
வெவ்வேறு கழுத்திருப்பேன் ஜாப மாதிரி வந்துக்கிட்டு
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி, உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்கிறேன்.
பேரை கேட்காதீங்க. ஏற்கனவே பாலியல் வன்கொடுமையில் உள்ள
பார்த்தா தெரியுது நீங்கள் அந்த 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 இதில் உள்ளவங்க. நீங்களாம்
1.25 ரூபாயை தொலைச்சி விட்டேன், தேடிட்டு வந்துட்டு போறேன். எங்க அண்ணன்
நாரத மகரிஷி என் தந்தையா.
தண்ணி மேல நடப்பீங்களா?
ஆமா, தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
நீங்க தண்ணி மேலதான் நடப்பீங்க. ஏய், ஒரே அடி பரங்கட்டு அடிச்சு விடுவேன். ஏன் நான் அவர்கிட்ட பேசக்கூடாதா? என்ன போயிரு மரியாதையா.
அயோடோக்ஸ் தடவுனாரு.
ஏற்கனவே அடிச்ச கழுத்து சுருக்கிருச்சு. தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்,
நடந்துட்டு போங்க.
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன் நான்.
நாங்களே பாய்வோம்ல, வீடு விட்டு வீடு பாய்வோம். அடே டபார் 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 டபார்.
தம்பி, நான் சிறுசை பெருசாக்கூடியவன் நான்.
அண்ணே ஐயோ சாமி, ஏய் உனக்கு எனக்கும் கொலவழி ஆகி போறோம். இன்னைக்கு நான் தேடினாலும் வந்திருக்காரு. போடா மரியாதையா போயிரு.
வாடா
எங்கடா நீ போடா.
சரி, நீங்க என்ன பேசுங்க,
சாமி.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. அழுகாத, அழுகாதீங்க, அழுகாதீங்க. ஏன் அழுகுறீங்க?
அவ்வளவு கொடுமை நடக்குது குடும்பத்துல.
என்னையா அது?
ஒரு அப்பம் வாங்கி தரவா?
நீ உளுந்தோட வாங்கி கொடுத்தா நான் வரல.
இவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய சோகமா?
ஆமா சாமி, எவ்வளவு
என்னண்ணே எனக்கு தெரியாம
உனக்கு தெரியாதுடா. உன்கிட்ட சொன்னா நீ என்ன
வசனம் மறந்து வச்சு முட்டைக்கு அதே அனத்திர அல்ல தெரியாதா?
அது கக்கிட்டு வர மாட்டேது வார்த்தை.
இந்த இடத்துல என்ன வேதனைன்னு சொல்லி கொடுத்தேன், என்னம்மா அதையும் நானும் மறந்து போயிட்டேன்.
அதுவும் சரிதான்.
சாமி, இந்த சிறுசை பெருசாக்க முடியும்.
சிறுசா பெருசாக்கக்கூடியவனான்.
ஆமா சாமி.
என்ன இவ்வளவு பெரிய வேகமா பேசக்கூடியவன்?
எலும்பு சமக்கம் உள்ள முண்டை.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
சொல்லுங்க.
பெருசா சிறுசாக்குங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை.
ஆமா, சரி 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 சரி.
அது பெருசா இருந்தா தானே சிறுசாக்குறது.
நமக்கு
அது மட்டும் ரொம்ப நாளா சிறுசாவே இருக்கு. சொல்லவே விட மாட்டேன். ஏய் போடா.
எப்படியாவது சாமி, அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல.
பரவாயில்லையே.
ஆமா, லட்சக்கணக்கில் செலவானாலும் பரவாயில்ல,
அப்படி என்னையாது?
300 ரூபாய்க்கு காலையில் வண்டியை தொங்குவேன்.
எப்படியாவது அது பெருசாகிடும் சாமி.
எதை பெருசாக்கணும்?
நம்ம வீட்டில் ஒரு குஞ்சு,
குஞ்சா? அட நாராயண நாராயண,
ஏ கோழி குஞ்சு ரொம்ப நடிக்காத மகாலிங்க. கோழி குஞ்சு தானே அவன் சொல்கிறேன்.
குஞ்சை பெருசாக்கணும்.
என் பொண்டாடி தினம் திறந்து பார்க்குறா.
நான் போய் கவாக்கம் போட்டுட்டு வரவா?
ஐயா ஐயா ஐயா,
லாத்தி தூக்கி வச்சுக்க.
அவளுக்கு தினம் அதே வேலை.
என்ன வேலை?
திறப்பாளா, குஞ்சு பெருசா இருக்கும்ட்டு. அது
ஐயோ, என் மனசு என்ன பாடு வரும், ரொம்ப கவலையா இருக்குமே.
அவ எப்படியாவது பெருசாயிரும் என்னைக்காவது விட்டுருவோம்னு பார்க்குறா.
திறந்து விட்டுருவோம்.
கோயிலுக்கு நேர்த்திக்கடை விட்டுருவோம். அது பெருசாகிறதுக்கு வழியே இல்லை சாமி. எப்படியாவது நீங்க அந்த குழந்தை ஒரு நான் எவ்வளவு நானும் வயிறு எரியுது சாமி.
வைத்தறிச்சலா இருக்காதையா?
என் கூட பேசவே மாட்டேன்றா, முகம் கொடுத்து பேச மாட்டேன்றா சாமி.
என்னய்யா இதுக்கு அதுக்கு ஏன் பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
குஞ்சு சிறுசா இருக்குன்றது
குஞ்சு என்ன கையை வேற மாதிரி காட்டுற?
அந்த கோழி குஞ்சு சிறுசா இருக்கு.
இல்லையே இல்லையே, நீ முதல்ல சொன்னது வேற, இப்போ சொல்ற விதம் வேற மாதிரியா இருக்குது.
இல்லை, கோழி குஞ்சு சிறு
கோழி குஞ்சு.
எப்படியாவது
அது இன்னைக்கு டப்பா எடுத்துட்டோம் இல்லையா? கிளம்பு டப்பா எடுத்துட்டோம் இல்லையா? போட அறைய போகிறேன்.
நீ கூட
நாரத மகரிஷி,
ஆமா,
உங்கள் தொழில்
கழகம் செய்வது.
நல்லா இருக்க ஊர்ல சண்டையில் இருக்குதா?
கலகம் என்றால் ஆரம்பத்திலே கலகம், பின்பு நன்மை தரக்கூடிய கலகம். நெல்லிக்கனியும் ஆரம்பத்திலே துவக்கும், பின்பு தண்ணீரை குடித்தால் இனிக்கும். அவ்வப்போ
யாருக்கு தெரியாது, யாருக்கு தெரியாது. நெல்லிக்காயை தின்னு தண்ணி குடிச்சா
அவர் அவரை பெருமைப்படுத்தி சொல்றேன். அப்படியாப்பட்ட நாரதரிசி மகரிஷி எங்க?
மகரிஷி தவம் செய்யக்கூடியவனான்.
இப்ப நெல்லிக்காய் கொண்டு வந்துருக்கீங்களா?
எங்கடா குடிச்சா இவன? ஐயோ,
ஏங்க அவன் தாங்க அத்தை கூலி சம்பளத்துக்கு வர்றேன், மத்தாலும் ரவுண்டா 4000 கேட்குறாங்க. இப்போ 270 ரூபா தானே, கெந்திக்கிட்டே வருவேன்.
இப்ப சொல்ற வார்த்தை சரியான வார்த்தை. வந்துட்டு போறாப்புல.
உங்க மனைவி இருக்காங்களா?
எனக்கு கிடையாது. மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்று ஆசைகளும் முற்றும் துறந்தவனான்.
வேண்டாமே வேண்டாம், அது தாங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டான்னு விட்டு வச்சேன்.
ஏன் செவரொட்டி தட்டுமா?
செவரொட்டி தடுக்குதா?
மனைவி தாங்களுக்கு எதற்கு சாமி?
வேண்டான்னு விட்டு வச்சிருக்க. இந்த உலகத்தில் தாங்களை பார்க்கின்ற போது இல்லற வாழ்க்கையில் இருந்து துறவிகளாக மாறி
வேண்டாம் வேண்டாம் சாமி, அது வேண்டாம். உங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு வேலை மனைவி.
இறைவனுக்கே தொண்டு செய்யக்கூடியவனான். இறைவனுக்கு தொண்டு செஞ்சு அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலாக்கூடியவனான். அப்பேற்பட்ட முனிவனாகப்பட்டவன்.
கடல் உள்வாங்கி இருக்கு.
என்ன கடல் உள்வாங்கத? இப்போ ராமேஸ்வரத்தில் வாங்குற மாதிரியா வாங்க போகுது?
அப்போ ஏற்கனவே நீங்கள் கிச்சு கிச்சு பண்ணவே இல்லையே.
என்ன
ஏ முதல்ல பண்ணிருப்பாரா
ஒரு காலத்தில் இருந்தது. எத்தனை கொண்டாடி தெரியுமா எனக்கு?
ஒரு காலை தூக்கிட்டு எப்படி?
கிடையாது. ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் எனக்கு எத்தனை கொண்டாடி தெரியுமா? 52 கொண்டாட்டி.
அதான மடுவு அடிக்கும் போது தெரியும்.
ஐயா? காவல்துறை இருந்தா அவர் மேல பாலியல் கொடுமை போடுங்கய்யா.
பாலியல் பழத்துக்காரன் போடுங்கயா.
பழசுக்கிற பழகிறப்பா
என்னடா பாலிய கொடுமையா?
சொல்லுவாங்கல்ல.
ஓடா.
சொல்லுவாங்கண்ணா சொல்லுவாங்கண்ணா.
மனைவி இப்போ இங்கே இருக்கின்றார்கள்.
என்னுடைய 52 மனைவிகளும் 51 வந்து சுவாமி மலையிலே படிக்கட்டுகளாகவும் ஒன்று அச்சரமாக வச்சிருக்கிறேன்.
100 நாளைக்கு ஏன் சாமி
அந்த படிக்கட்டு பூரா பாசி பூ வைக்குதுல்ல, அது பூரா உங்க பொண்டாட்டியா?
கிடையாது கிடையாது. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு படிக்கட்டுகளாக இருக்கட்டும் சொல்லி என் மனைவிகளை பசு பொருட்களாக இருக்கிறேன்.
அங்க எதுக்கு அனுப்புனீங்க சாமி?
சித்தாள் வேலைக்கு போதுங்கன்னு சொல்லுங்க.
வாடா, அங்க எதுக்கு போகணும்?
இருந்துட்டு போகுதே, அப்படியே இருந்துட்டு போதுமே.
சித்தாள் வேலைக்கு வேணாம் சாமி, அதெல்லாம் வேலை செய்யணும். 52 பேரும் 100 நாளைக்கு அனுப்பிவிட்டா சரியான காசு இல்லை. மாதம் மாதம் அந்த காசு எடுக்கலாம்.
நீங்களே உணவுகள் உட்கொண்டு இந்த உலகத்தில் ஜீவராசிக்கு வாழக்கூடியவர்கள். நாங்களோ காற்றை மட்டும் சுவாசிக்கூடியவர். எங்களுடைய உழவு வேலையோ இறைவனுக்கு தொண்டு செய்வதே.
சரி சார். உங்கள் அப்பா இருக்காரா?
இருக்காங்களே பிரம்மதேவன்.
எங்கண்ணா பிறண்டு எடுத்தாரு?
பிரம்மதேவன் 4 வகையோடு 7 வகை தோற்றம் 84 ஜீவராசியை படைக்கூடிய தந்தையாகப்பட்டவன்.
சொத்து பட்டாலும் நான் கேட்கல.
அசிங்கமா தெரியுதா?
அப்பா பிரம்மான்னா விடியா, 4 கிணறு தோட்டம் வாழைக்காய் இதெல்லாம் வந்து தேவையில்லாது.
பட்டாவா கிணறு தோட்டமா? 4 வகையோடு 7 வகை தோற்றம் 84 ஜீவராசியும் படைக்கூடியவன் தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன். இந்த உலகத்துடைய ஜீவராசி அனைத்தையும் படைப்பது என் தந்தையாகப்பட்டவன். படைக்கக்கூடியது உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றவன்.
உற்பத்தி ராவன் யாரா? அம்மா.
கலைவாணி வெள்ளை கலை பிடித்து வெள்ளை பணிபுண்டு வெள்ளை அரியாரசத்தில் வீட்டுடைய தாயாகப்பட்டவள் கலைவாணி, கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
அவன் வாயில இருந்தவங்களா அவங்க அம்மா?
எல்லாருடைய வாயிலையும் நாவிலும் இருந்து குடிகொண்டிருக்கிறார்.
உங்கள் அம்மா இப்போ வந்த நோக்கம்
ஆமா, வருகின்ற மார்க்கத்திலே ஆலோலம் சுவர்மையான காலம். இந்த காலத்துக்கு சொந்தக்கரி யாராக இருப்பால் அதிலும் பெண்குறாகப்பட்டது. பார்த்து விட்டு செல்லலாம் என்பது வருகின்ற போது தாங்கள் என்னை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள்.
என் தங்கச்சி தான்
உங்க தங்கையா? தங்கையுடைய பெயரு
வள்ளி.
வள்ளி. இங்க என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க?
நாங்க புடுங்குறோம், களை புடுங்குறோம், தினைக்கு களை புடுங்குறோம்.
தினந்தோறும் களை எடுப்பது உங்கள் வேலை.
ஆமாங்க.
ஒரு பெண்ணு தான் இருக்காங்களா, மற்றொன்று பெண்மகள் கூட இருக்கிறார்களா?
ஏன் ஒரு லாரியில் கூப்பிட்டு வரவா? ஒரு ஆள் தாங்க, அதிலே வண்டி இடம் இல்லை. என் தங்கச்சி ஒரு ஆள் தான் வந்திருக்கு.
வள்ளி.
ஆ, இன்னும் ஒன்று இருக்குது.
அவங்க யாரு?
இன்னொருத்தன் பொண்டாட்டி லீஸுக்கு எடுத்து வந்திருக்கும். 5:30க்கு அனுப்பி விட்டுருவோம். புருஷன் திருப்பத்தூர் டோல்கேட்லேருந்து கூப்பிட்டு போயிடுவேன்.
ஏ சாமி, சாமி, நாங்க சட்டை போட்டிருக்கோம், குளிருது. உங்களுக்கு குளிர் இல்லையா?
நான் இறைவனுக்கு இறைவனாக இருக்கக்கூடியவன். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி.
மொடை அடிச்சிருக்கலடா.
சட்டை கிட்ட போட வேண்டியது அசிங்கமா தெரியலையா உங்களுக்கு?
வேடிக்கையான மனிதர்கள். என்ன பண்ற சின்ன பிள்ளைத்தனமான பேச்சு. அதனால அந்த பெண்மகளுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
ஒன்று வள்ளி.
அடுத்த பெண்மகள் உங்கள் உனக்கு ஒரு ஆளா?
யாழ். ஏன் நீங்கள் கூட வச்சுக்கிட்டு ஒரு 800 ரூபா கொடுங்க. என்னது சரிதானே?
எவ்வளவு பெரிய முரட்டுத்தனமான வார்த்தை.
800 ரூபா சரிதானே?
இதெல்லாம் ஆளை பார்த்தா பாவமாக இருக்குது. அது 100 ரூபாய் குறைச்சிக்கிறோம், 700 ரூபா வாங்கிக்கிறோம்.
பொம்பளை பிள்ளை அழகா இருக்குமா?
அழகா இருந்தா என்ன, அழகா இல்லை இருந்தா என்ன?
கோழி நமக்கு என்ன, குருடா இருந்தா எனக்கு நமக்கு என்ன?
இல்லை சாமி, இங்க வகுறு பசிக்குது எனக்கு.
தம்பி, நீங்க என்ன செய்யறீங்க? அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசிரியத்தை வாங்குவோம்.
போங்க சார். என்னை அழைத்து வாருங்கன்னு நாக்க சொல்லட்டுறாரே.
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுடான்னு சொல்றார்.
ஏண்டா காரைக்குடி பகுதியில் எனக்கு ஒரு பேர் இருக்குது, எனக்கு அது பிடிக்காதுப்பா.
ஏய், காரைக்குடி பகுதியில் பேர் இருந்தாத்தே நம்மளுக்கு சம்பாத்தியம் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கோ. ஆபீஸ் போட்டுருவோம் நாளையிலேருந்து காரைக்குடியில்.
புதுவையில் ஒன்றா
ஆ கிளை காரைக்குடியில் ஒரு கிளை, புதுக்கோட்டையில் ஒரு கிளை.
என்ன ஆஃபீஸ் பேர்? கூட்டியாந்து வீடு போடலே.
தலைவர் ராதாகிருஷ்ணன், செயலாளர் அவன் வந்து ரூம்பாய்.
யாரு? நீ அந்த பெட்டிக்காரன், இந்த கப்ளிங்க ஏதாவது ஒன்று கொடு, டீ வாங்கிட்டு வர்றாளா?
அவர் சாப்பாடு வாங்கி கொடுக்கட்டு
தயவே
அப்படின்னு சேர்த்துக்கிறோம்.
கட்டில் சரி. கண்ணே
வெள்ளையம்மா என்னடாவா இது, நான் கூப்பிடாம இருந்திருக்கலாமே.
கட்டபொம்மனா எனக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா எந்த தம்பி காடை வேட்டைக்கு. கொஞ்சம் உள்ள வாவேன், இழந்த போல அடியா அடிக்கிறேன்.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. மகராச உன்வரவை பகலா என் தேடுதடி. மனமேல காது கேக்குதா, மனசோடு தேனி வாட்டுதா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. பூங்காத்து வீசுது அனல பூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சவாமா. தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாம். சேலை கட்ட வந்தவன நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதல் என்ன தீயா, சின்ன இடை செய்வதென்ன நோயா, என்ன சுகமோ எப்ப வருமோ, என்னென்னமோ பண்ணுதையா ஆசை.
லல்லல்லல்.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. மகராச உன்வரவை ராப்பகலா என் மனசு தேடுதடி.
கல்யாண மாப்பிள்ளை என்ன நீ பார்க்கல, கண் மூடி நாணத்திலே நிக்கலாமா? ஊரெங்கு தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கன்னத்திலே வைக்கலாமா? அந்தியிலே சந்தனத்தை பூசு, ஆசைகளை கண்களிலே பேசு, சீலையிலே நீ விசிறி வீசு, மாலையில பார்த்த கண்ணு கூசு, கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடும் பாவாவோ. மலையோரமாங்குருவி மாவிளைகள்
மாவிளைகள் பாட்டெழுதி பாடுதடி,
மகராச உம்பர வைரா பகலா என் மனசு தேடுது.
தேடுதடி.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
சாமி வந்திருக்கார்.
யாருக்கு சாமி வந்திருக்கு?
எனக்கு சாமி வந்திருக்கு.
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன ஊரே சிரிக்குது? எதுக்கா கூப்பிட்டீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நான் பாடு செவனேன்னு தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
அவரே வந்துருவார். பாத்தியா?
வாழ்க வல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்து நூறு ஆண்டு.
மூக்குல குத்தி போடாம. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடுக்கி விழலாமா?
பெண்மகள் ஆடிப்பாடி வரவேற்றதில் கபகதியை வாழ்க வல்லாண்டு வல்லாயிரத்து நூறு ஆண்டு நொடி நோய் இல்லாமல் நீண்ட ஆயுள் காலத்தோடு சகல செல்வங்கள் பெற்றும் வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். தாங்களுடைய நகலை நாலு வரிகள் வாழ்த்துவோம். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டான். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் ஈதல் கன்னம் தந்த வேளை அவள் கொள்ளை கொள்ள துடித்தது ஏதனாலே, அது பார்வையில் பாசை என்று கூறடி என்றாள். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன்.
முத்துச்சிப்பி பிறந்தது விண்ணை பார்த்து, மலை முட்டு வந்து விழுந்தது மண்ணில் பூத்து. முத்துச்சிப்பி பிறந்தது விண்ணை பார்த்து, மலை முட்டு வந்து விழுந்தது மண்ணம் பூத்து. குங்குமத்தின் ஈதல் கன்னம் தந்த வேளை அதை கொள்ளை கொள்ள துடித்தது எதனாலே? அது பார்வையல்ல பாசை என்று கூறடி என்றாயும். அந்த பூரத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டார். ஆராரிரோ ஆரிரரிரரிரோ ஆரிரரிரரிரோ. இடத்துடைய தலைமையை அழைத்துவார்கள்.
அம்மா வாங்கம்மா வீட்டுக்கு. வாங்க.
வேகமா வாங்க, குளிருது, காத்தடிக்குது காத்தடிக்குது, கதவை சாத்து மாமா.
வாயில இதை வச்சு தேய்க்க வாயை மூடி தொலையா.
தெப்ப கோலத்துக்குள்ளே தினம் நீந்தி குளிக்கையிலே.
தெப்ப குளத்துக்குள்ள தேனா நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாலைய வச்சா. தெப்ப குளத்துக்குள்ள தேனா நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாலைய வச்சா. காலப்பனி மகன் ஓடுது, என் மச்சான ஒன்னத்தான் தேடுது. காலப்பனி மகன் ஓடுது, என் மச்சான உன்னத்தான் தேடுது. சோழ குயில் என்ன கூவுது, அது சொந்தத்தை ஒன்னத்தை தேடுது. மலையோர கரையோரமாய் போட்டு பார்த்துட்டு மச்சான திருமலையே, மலையோர கரையோரமாய் போட்டு பார்த்துட்டு மச்சான திருமலையே. குக்கு குக்கு ஏ மாமனை பார்த்து சொல்லு.
தெப்ப குளத்துக்குள்ளே நீந்தி குளிக்கையிலே.
என்ன காத்தாலைய வச்சா.
குழுவாளி. ஏ முருகா குழுவாளி.
சரட்டு வண்டிதான் ஊர்கோலம், இந்த ஊர்கோலம் இங்குது தேர் போல. சரட்டு வண்டிதான் ஊர்கோலம் நித்த ஊர்கோலம் எங்கிங்க தேர்கோலம். யாரு கண்ணு பட்ட பாவமோ ஏன் மச்சானுக்கு என் மேல கோபமோ, யாரு கண்ணு பட்ட பாவமோ ஏன் மச்சானுக்கு என் மேல கோபமோ. அழகான தேரேறி மன்மதா வந்தாலும் மச்சானுக்கு இணையாகுமா, அழகான தேரேறி மன்மதா வந்தாலும் மச்சானுக்கு இணையாகுமா.
ஆள போதுமா?
குக்கு குக்கு கூ என் ராசாவை பார்த்து சொல்லு.
தெப்ப குளத்துக்குள்ளே தின நீந்தி குளிக்கையிலே
போதும்
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன
என்ன காத்தாளைய வச்சா.
பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன காத்தாளைய வச்சா. அண்ணா அழைத்த காரணம் என்ன?
ஐயோ நிலைமை தெரியாம நம்ம இடத்துக்கு நாரதர் மகரிஷி வந்திருக்கிறாங்க.
அண்ணா அந்த பிள்ளைக்கு குளிர்தான். நாரதர் வந்திருக்காரா?
இந்த பனியில இப்படி உட்காந்து நாடகம் பார்க்கணுமா?
அவளை பூரா எந்திரிச்சு போக சொல்றியா?
ஆமா, அவங்க கிளம்புனா நம்மளும் கிளம்பிடலாம்னு.
அண்ணா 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 கூட்டி வாங்க.
என்ன பக்கத்துல போய் மோந்து மோந்து பார்த்துட்டு இருக்கிறீ? என்னத்த மோந்து பார்க்குறீ?
கூட்டி விடவா?
ஐயா
அண்ணா நாரதர் அழைத்து வாருங்கள் பார்க்கலாம். நாரதர்கிட்ட வாங்கினீங்களா?
ஐயா,
அவர் தரமாட்டேன்ட்டாரு.
ஒருவர் ஒருவர் முதலாளி, மற்றவன் தொழிலாளி. என்ன நடக்குதுங்க?
வாழ்க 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 வாழ்க.
இன்னும் பொறுமையா நடந்து வாங்க.
வரவேடு வரவேடு சாமி. வந்தார் வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு முதல்ல வரவேற்பு. வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும்.
வாராயோ தோழி வாராயோ, மணபந்தல் காண வாராயோ,
மரவீரம் கொண்டு மறைந்தான விருந்தாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ, மணபந்தல் காண வாராயோ. சொல்லிட்டேன், கெட்ட வார்த்தை பேசுவாரு, வேண்டாம்.
பிரம்மாவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருகே. பிரம்மாவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருகே. வருகை எண்ணி மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும், வருகை என்னை மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும்.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல்
காண வாராயோ. 64 கலைகள் இங்கு கற்றவரே சுவாமி வாங்க. 64 கலைகள் இங்கு கற்றவரே சுவாமி வாங்க.
வருக.
தேவர்கள் போற்று மாமுனி வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். தேவர்கள் போற்று மாமுனி வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும்.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ, மறுவேடம் கொண்டு மறுவேர் காண விருந்தாளை காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயோ.
கலைவாணி புத்திரணி வருக வருக.
உங்க அண்ணன் பிரேக் டான்ஸ் ஆடிட்டு இதுக்கு மேல இருந்த மாதிரி ரெண்டு பேரும் விரைச்சே செத்து போயிருவோம்.
அண்ணா என்ன ஆயிடுச்சு?
நாங்க போயிட்டு வரோம்.
சாமி ஐயா ஐயா.